முதல் சுற்றின் இறுதி ஆட்டமாக VKC Kidaripatti versus Vadamadu Pugazh Kiladari Munisamy brothers. வாங்கப்பா, சீக்கிரம் வெயிட் போடுங்கப்பா.
அண்ணே ஊதி விடுங்கண்ணே.
சில்வர் மவுண்டன் கேப்டன் கமிட்டிக்கு வாங்கப்பா.
ஆடலாம் ஆடுங்க, டைம் இல்லைண்ணே. அடுத்தெல்லாம் 7 நிமிஷம் தானே கொடுப்போம், ஒரே 7 தானே கொடுக்க போறோம். ஆடலாம்ண்ணே, ஆடுங்கண்ணே. செகண்ட் ரவுண்ட்ல ஒரே 7 தான் கொடுக்க போறோம். மதுரை மாவட்ட இளைஞரணி பாசறை செயலாளர் அவர் துவக்கி வைப்பார் என தெரிவித்துக் கொள்கிறோம். முன்னாள் செவன்த் பிளேட் வீரர் அண்ணன் பிரசாத் அவர்கள் இவ்வாட்டத்தை துவக்கி வைப்பார்.
இப்போ கிளம்பிட்டீங்களா ஐயா?
கைத்தட்டுவோம் பூரா தன்வந்த் பூரா
கிளம்புறீங்களா?
தன்வந்த் பிரசாத் அவர்கள் இவ்வாட்டத்தை துவக்கி வைக்கிறார். கூட கூட
ஊர் என்ட்ரன்ஸில்.
பிரசாத் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. இப்பொழுது பிரசாத் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது செவன்த் பிளேட் கபடி குழு சார்பாக. கைத்தட்டுவோம்.
பொண்ணோட வந்து போட்டோ எடுக்கணும் முதல்ல.
அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. வீடியோவே ஓடுதியா? நீ என்ன போட்டோ வீடியோ அங்கேயில ஓடுது, இங்கேயா ஓடுது?
வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு, அது ரைட்டு. இங்க பின்னாலே வீடியோ ஓடுது, முன்னாலே வீடியோ ஓடுது.
அப்ப முன்னாடி ரெண்டு போடுங்க.
போட்டோகிராஃபருக்கு அவனை வர காசை கொடுத்து வர சொன்னீங்க.
லைன் நம்பர் 2 பக்கம், இந்த பக்கம் லைன் நம்பர் ஆடலப்பா. இந்த பக்கம் 2 லைன் மாப்பிள்ள, இந்த லைன் நம்பர் போனேன்.
கேமரா மறைக்க அம்பேர் இருக்கும். கொஞ்சம் தள்ளி இருக்கு கேமரா. அங்கிட்டு போயிரு அப்படின்ட்டு.
Tamilarasan என்ற தாமு கொஞ்சம் வெயிட் போற இடத்துக்கு வாங்கப்பா.
ஏ உங்க அப்பா கூட்டு போயிட்டே.
Third raid, two raid, third raid. Manikkampatti third raid. First point Manikkampatti.
Malli என்ற மகாலிங்கம் கொஞ்சம் வாங்க.
Third raid, third raid, two or die, third raid. Point Manikkampatti.
முதல் சுற்றின் இறுதி ஆட்டமாக VKC Kidaripatti versus Vadamadu Pugazh Kiladari Munisamy brothers. கொஞ்சம் சீக்கிரம் வந்து வெயிட் போடுங்கப்பா, உங்களோட மேட்ச் முடிவு. வாங்க சீக்கிரம் வாங்க.
மாணிக்கம்பட்டி 2, உலகநேரி 1.
பவித்ரன், கேமராவை திருப்பாம என்ன பண்றீங்க? டீ சாப்பிடுங்க உட்காந்து ரெண்டு பேரும்.
உங்களுக்கு நீங்கள் வாங்கியிருக்கீங்க.
ஆ, நீ வாங்கிடலையா? எப்போ வாங்கி வச்சுக்கிறேன் ஸ்டாக்கு ராத்தி. இது எப்படி ஆன் பண்ற?
பேக்கில் எடுத்து வைங்க. இதுண்ணே இது முன்னாடி நம்ம உள்ள இது பண்ணணும்ண்ணே, லிங்க் பண்ணணும் நம்மளை.
ஹலோ, ஆ சொல்லுங்க. சரி சரி ஓகே. நாளைக்கு எத்தனை நேரம் எடுப்போம்? சரி ஓகே. ஆ கொடுக்க சொல்லிட்டேன். எவ்வளோ கொடுக்க சொல்ல? சரி, எல்லாரும் அண்ணன் கணக்கே வருதுல்ல. சரி okay.
Third raid 2 third raid.
சரி ஓகே, கொடுக்க சொல்லிடுறேன். ஆ அங்கேயே வாங்கிடுங்க. நான் கொடுக்க சொல்கிறேன். தங்கச்சி வீடு தான், ஒன்றும் பிரச்சனை.
மாணிக்கம்பட்டி 2, உலகநேரி 1.
கபடி நடக்குது. என்ன தூங்குறியா?
வாங்கப்பா, வந்து எடை போட்டு போங்கப்பா.
ஏ கலர் மாறிடுச்சேன்.
பாயிண்ட் உலகநேரி.
கலர்
இரு அணி சம வெற்றி புள்ளி. தேர்ட் ரைட் உலகநேரி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
ஆ ஓ டார்க் ஆகிடுச்சு அது. ஆ
சூப்பர்.
சொல்லுங்க
அந்த ஓடுவாங்கப்பா, வெயிட் பண்ணுங்க. வெளியில இருந்து ஆர்குமெண்ட் பண்ண. 3 point super raider. உலகநேரி அணியினருக்கு 3 பாயிண்ட்.
1007 16 இன்னொரு 1600.
ஆமாம், இந்த வரேன் வரேன் வரேன்.
சரி பவித்ரா, நீங்க கிளம்புறதா?
மாணிக்கம்பட்டி 2, உலகநேரி 5.
வந்துருக்காரு. நாங்க ரெண்டு பேரும் தானே வந்திருக்கோம்.
விறுவிறுப்பான ஆட்டம்.
நாளை காலையில விளையாட வரணும் நீங்க, சரியா? கபடி அங்க கரூர்ல ஸ்டார்ட் ஆகுது. சரி சரி போங்க.
மாணிக்கம்பட்டி 2, உலகநேரி 5.
கிளாதரி வாங்கப்பா, வந்து வெயிட் வச்சிருப்பாங்கப்பா. முதல் சுற்றின் இறுதி ஆட்டமாக VKC Kidaripatti versus Kilathari.
ஏ
வாங்க வந்து வெயிட் வச்சுட்டு போங்க.
Super tackle on Manikkampatti. Manikkampatti 2, Ulaganeri 5. First half size 5-2. Ulaganeri 5, Manikkampatti 2. 3 புள்ளி முன்னிலையில் உலகநேரி.
நான் குடிச்சிட்டா, நீங்க ரெண்டே குடிங்க.
கிளாதரி வாங்கப்பா, இருக்கீங்களா இல்லையா?
480ல தான் போகுது, அப்படியே போட்டோம். தப்பா போச்சா?
நல்லா போச்சு. சூப்பர் டேக்கில் மாட்டிக்கிட்டான்.
யாரு? ஆ, கேமராவை கிராஸாக வச்சு நிற்கிறேன். என்ன பவி, என்ன பவி? ஆமாம், 18ஆம் இது திருவாரூர் போயிட்டாங்க, வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒன்னே கிளம்பிட்டாங்க. திருவாரூர்ல எது மருந்து கடை இருக்காங்கன்னா இல்லைன்றாங்க. ஆமாம் ஆமாம், அதான் நினைக்கிறேன். நான் அப்போ தான் வந்தேன். சரி, டீ வேணுமா? அதை கப்பங்கிறம்மா அக்கா ஊற்றி
கடைசி 5 நிமிடங்கள். முதல் சுற்றின் இறுதி ஆட்டமாக VKC Kidaripatti versus Kilathari.
ஊற்றி குடிங்க.
அப்படியே கிளாதரி கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
கடைசி 4 நிமிடம். ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி 4 நிமிடம்.
பவி கிளம்புங்க. ராம கிளம்புறாம.
அந்த இது பண்ணிட்டு போகிறேன்.
சரி, இந்த அடுத்த ரவுண்ட்.
மாணிக்கம்பட்டி 2,
ஆ பாய்.
உலகநேரி 5.
ஏய் தினேஷ் வா, கிளம்பட்டேன். இரண்டு இடத்துல அப்புறம் ராமுக்கு அப்புறம் டைம்.
உலகநேரி 5 வெற்றி புள்ளிகளும் மாணிக்கம்பட்டி 2 வெற்றி புள்ளிகளும் மிக சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். மாணிக்கம்பட்டி அணியினருக்கு third raid, do or die third raid,
அதை வச்சுக்க, அதை வச்சுக்க. எப்பயும் போல காப்பி பண்ணுற மாதிரி பண்ணிக்கினேன். காப்பி பண்ணி அதில் பேஸ்ட் பண்ணிக்கினேன்.
இங்கே காப்பி பண்ணி. ஆ
பேஸ்ட் பண்ணிட்டு ரீசெட் ஸ்கோர் கொடுத்துக்க.
ரீசெட் ஸ்கோரா? ஆ
அப்டேட் டீம் கொடுத்துக்க. அப்டேட் டீம் கொடுத்தா தான் அங்கே வரும் மேலே.
ஆ ரீசெட் ஸ்கோர் கொடுத்து அப்டேட் கொடுத்து அங்கே மாறிடும்.
அங்கே மாறிடும். இது கேமராமா இது நம்ம ஸ்டாண்டு போச்சு. ம் பாயிண்ட் போட்டுக்க.
do or die third raid,
Manikkampatti, Manikkampatti.
இதை கொண்டாந்து இதை எப்படி இதை சேர்க்குற?
எதுண்ணே?
2 point.
பக்கத்தில் ரெண்டு இருக்கு வர. அதை
அவர் தண்ணியை விடுங்கப்பா, அவர் தூக்குங்க, பிளேயரை தூக்குங்க.
எதை கொண்டாந்து இதில் சேர்க்குறீங்க?
இது எப்படி ஒன்றாதின்ற ஆரம்பிக்கும் போது ஃபோல்டருக்குள்ளே இருந்தா ஆட்டோமேட்டிக்காக இங்கே இதுக்கு வந்துருமா?
உள்ளே இருக்க நம்ம ஃபோல்டர் இருக்குல்ல. ம் ஆ நீ அந்த இது.
வெளியே இருந்து யாரும் எதுவும் பேசாதீங்கப்பா.
0 செட் பண்ண முடியாதா?
ஆ எந்த 0 07ஆ?
0 வராதா? 07
07 வராது.
அதை கொஞ்சம் மாற்று. அப்போ
அது செட்டிங் அப்படி தானே.
எங்கனதான் வருமா?
ஆ
இடம் மாறாதா?
உலகநேரி 7, மாணிக்கம்பட்டி 3.
ஏன் மாறுனா 10 வந்துச்சுன்னா மாறுமே.
ஆ
10 வந்துச்சுன்னா மாறும்ல உனக்கு இடம்.
ஓ, இதானா?
ம் ஆ ஆமாண்ணே, ஸ்வாப் பண்ணிப்போம்ண்ணே.
லெஃப்ட் நேம் ரைட் நேமா? இல்லையே,
அப்போனா
நேமு.
எல்லாமே அதில் எல்லாம் போய் சேஞ்ச் பண்ண தேவையில்லண்ணே.
ஆ இல்லை இல்லை, இந்த லாக் பண்ணிக்கிறேன் இடத்த.
ம்
ஆடியன்ஸ் அமைதியா பாருங்கப்பா. வெளியில இருந்து
ஹலோ, ஆ சொல்லுங்கண்ணே.
7, மாணிக்கம்பட்டி 3. கடைசி 3 நிமிடம். ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி 3 நிமிடம்.
ஆ ஓகே ஓகே.
ஏ நம்ம ஃபோன் அது.
ஆ யோகுட்டா?
யோகுட்டு சார்ஜ் அடிக்கிறது. ம். யோ சத்தியமூர்த்தி
நான் வரேன். நான் இப்போ
மாப்பிள்ளை ஸ்ரீ.
சிறிய ஆசை விளாண்டுருக்கேன். கொங்கம்பட்டிக்காரன் இவ்வளோ தூரத்துல உள்ள வந்தாங்க.
3 பாயிண்ட் போட்டுக்க.
அண்ணே ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க, கிளீனா பாத்துக்கிட்டு இருக்காங்க.
மழை வந்துருச்சுண்ணே.
எந்த ஒரு இதுவும் இல்லாம அபிஷேக் கரெக்டா பண்ணிட்டு இருக்காங்க. மழையே வந்துருச்சு பாத்தீங்களா இல்லையா?
ஸ்டாப் பண்ணிடுறா.